ஒரு முஸ்லிம் என்றால் 11 பாடத்தை கட்டாயம் படித்தாக வேண்டும். அது என்ன 11 பாடம்? இஸ்லாத்தின் கடமை மொத்தம் 5, ஈமானுடைய காரியம் மொத்தம் 6, 6 5 11. 11 பாடத்தை படிக்காவிட்டால் மறுமையிலே சொர்க்கம் செல்ல முடியுமா? மறுமையிலே சொர்க்கம் செல்ல முடியுமா? இஸ்லாத்தினுடைய தலையாய காரியம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். ஈமானுடைய தலையாய காரியம் ஆமன்து பில்லாஹ், அல்லாஹுவை நம்புவது. இஸ்லாத்தின் முதன்மையானது, ஈமானில் முதன்மையானது அல்லாஹுவை குறித்து படிப்பது. ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை என்பதை படியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. இஸ்லாத்தினுடைய முதன்மையான காரியம், ஈமானுடைய முதன்மையான காரியத்தை நம்மில் படித்தவர்கள் எத்தனை பேர்? அல்லாஹுவை குறித்து படிக்காமல் அவனுக்கு உயிரோட்டமாக வணக்க வழிபாடு செய்ய முடியுமா? அல்லாஹுவை குறித்து படிக்காமல் உயிரோட்டமாக பிரார்த்தனை செய்ய முடியுமா? அல்லாஹ் என்பவன் யார் என்று தெரியாமல் உயிரோட்டமாக தௌபா செய்ய முடியுமா? அல்லாஹ் யார் என்று தெரியாமல் அவனை நினைவு கூறுகிற தஸ்பீகையாவது செய்ய முடியுமா?